வணக்கம், நான் உங்கள் அபிஜித். அண்ணன் seeman அவர்கள் பல மேடையில் சொல்வார், ஒரு கட்சி இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்கும் எதிர்கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்கும் எதிர்கட்சி போல் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி செயல்பட்டாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் இவைகளை விட ஒரு படி மேலே தான் திமுகவை நாம் தமிழர் கட்சியினர் எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. திமுக தானே இப்போ ஆளுங்கட்சியாக இருக்குது, அப்போ அதை எதிர்த்து தானே அரசியல் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட நாம் தமிழர் கட்சியினர் அதிமுகவை விட திமுகவை தான் அதிகமாக எதிர்த்தாங்க, அதிகமாக கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. இது நாம் தமிழர் கட்சியினர் மீது ஒரு விமர்சனமாகவும் வைக்கப்பட்டுச்சு. என்ன ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை எதிர்த்து பேசாமல் நீங்கள் திமுகவை எதிர்த்து அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்டாங்க. ஏன் வந்து நாம் தமிழர் கட்சியினர் இந்த அளவுக்கு மூர்க்கமாக தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதிமுக அரசு அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை இழக்கிறதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்று, ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு. ரெண்டாவது விஷயம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் தந்தை மகன் இருவருடைய அந்த லாக்அப் டெத் அப்படின்றது. அதை வந்து துளியும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனித உரிமைக்கு எதிரான ஒரு விஷயம்தான். தந்தை மகன் இரண்டு பேர்த்தையும் விசாரணைன்ற பேரில் கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்தில் அடித்து சித்திரவதை செஞ்சு கொல்லுவாங்கன்னா அதில் சம்மந்தப்பட்ட யாரும் தண்டிக்கப்படாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் அப்போ தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நினச்சாங்க. அந்த விஷயத்தை மிகப்பெரிய அளவில் திமுக என்பது பேசுபொருளாக்குச்சு. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. திமுகவும் சரி, அதன் கூட இருக்கக்கூடிய அந்த சமூக ஆர்வலர் அப்படின்ற கூட்டமும் சரி, அவங்க சார்ந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் சரி, மிகப்பெரிய அளவில் அந்த விஷயத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தாங்க. களத்தில் இறங்கி போராடுறதா இருக்கட்டும், அல்லது தொலைக்காட்சிகளில் விவாதம் செய்வதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பல விதங்களில் மக்களிடம் அந்த விஷயத்தை குறித்தும் அந்த விஷயத்தினுடைய தீவிரத்தை குறித்தும் மிக அழகாக கொண்டு போய் சேர்த்தாங்க. அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. இந்த விஷயத்தில் திமுக ஒரு எதிர்க்கட்சியாக மிக சிறப்பாக செயல்பட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னா இது மனித உரிமைக்கு எதிரான ஒரு விஷயம். அதை செய்திருக்கக்கூடிய அரசை கண்டித்தும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காவலர்களை கண்டித்தும் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தாங்க. மக்களும் அந்த விஷயத்தினுடைய தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதன் மூலமாக அதிமுக அரசின் மீது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தி என்பது ஏற்பட்டுச்சு. அந்த அதிருப்தி என்பது தேர்தலையும் பிரதிபலிச்சு. அதனால தான் அதிமுக அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை இழந்தாங்க, திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க. ஆனால் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் இந்த லாக்அப் டெத், அந்த காவல் நிலைய மரணம் அப்படின்றது மிகப்பெரிய தொடர்கதையாகவே தான் இருக்குது. ஒவ்வொரு முறையும் லாக்அப் டெத் நடக்கும் போதும் அதுக்கு ரொம்ப அற்பமான காரணங்கள் சொல்கிறது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, மதுரை பக்கம் வந்து ஒரு இளைஞனை வந்து விசாரணைன்ற பேரில் கூட்டிகிட்டு போய் அங்கே சித்திரவதை செஞ்சு அடித்து கொன்றுறாங்க. எப்படிப்பா அந்த பையன் இறந்தான்னு கேட்கும்போது, அந்த பையன் சிக்கன் ரைஸ் சாப்பிடும்போது சிக்கன் துண்டு அவனோட தொண்டையில் மாட்டி அவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு ஒரு அற்ப காரணத்தை சொல்கிறாங்க. இதை துளியும் ஏற்றுக்கொள்ள முடியாத, நம்ப முடியாத ஒரு காரணமாக இருக்குது. இந்த மாதிரியான சப்ப காரணங்களை சொல்லி அந்த விஷயங்களெல்லாம் நீர்த்து போக செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படியாக தொடர்கதையாக இருந்த அந்த லாக்அப் டெத் அப்படின்றது அதனுடைய உச்சத்தை தொற்றுக்கு போன ஏப்ரல் மாதத்துலேருந்து 5ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி, அதாவது இந்த தேர்தல் பிரச்சாரம் உச்சகட்டத்தில் இருந்த அந்த காலகட்டத்தில் அந்த 5ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதிக்குள்ளே 4 காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கு. ஆனால் இது இந்த எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் சரி, எந்த ஒரு சமூக போராளிகள் கூட்டத்திலையும் சரி, இது பேசுபொருளாகவே ஆகலை. மக்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கதே தெரியல. என்னடா கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா 4 காவல் நிலையம் மரணம் நடந்திருக்கா அப்படின்ற விஷயம் கூட இங்கே நிறைய பேத்துக்கு தெரியல. அதை வந்து பிபிசி தான் ஒரு கட்டுரையாக எழுதி வெளியிட்டிருக்காங்க. பிபிசியில் இந்த மாதிரி ஒரு கட்டுரை வந்த பிறகு தான் இவ்வளோ கொடூரங்கள் நடந்திருக்கு அப்படின்றதே நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த கட்டுரை வந்து 2 நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் கூட இங்கே அதிமுக ஆட்சியில் பொங்குன எந்த ஒரு சமூக செயற்பாட்டாளரும் இந்த விஷயத்தை பார்த்து பொங்கவே இல்லை. எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் இதுவும் இன்னும் பேசுபொருளாகவே இல்லை. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அதிமுக எப்பெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கோ அப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக ரொம்ப தீவிரமாக களத்தில் இறங்கி மக்களுக்காக போராடுவாங்க. எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் பார்த்தீங்கன்னா அதிமுக செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி அது மிகப்பெரிய விவாதமாகிட்டு இருக்கும். பத்திரிகைகள்லாம் அது மிகப்பெரிய கட்டுரைகளை வந்துட்டு இருக்கும். எல்லா சமூக போராளிகளும் ஆக்டிவ் மோடுக்கு வந்துருவாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போராட்டம், ஆர்ப்பாட்டம், லொட்டு லொசுக்கு நடந்துகிட்டே இருக்கும். அதே இது திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் சைலண்ட் மோடில் போயிடுவாங்க. திமுகவினுடைய சொம்பு தூக்கக்கூடிய அந்த கூட்டம் என்பது இருக்கிற இடம் தெரியாமல் மறைஞ்சு போயிடும். என்னடா இங்கே வாங்கடா, இவ்வளோ பிரச்சனை நடக்குது, வாங்கடா போராடுங்கடா, இது என்னடா கேளுங்கடா அப்படின்னா ஒரு பையன் வாயை திறக்கவே மாட்டான். திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது ஏதாவது ஒரு சமூக ஆர்வலரை கைது பண்ணிட்டாங்கன்னா உடனே வந்து கொந்தளிச்சிருவாங்க. இவங்க வந்து கருத்துரிமைக்கு எதிராக இருக்காங்க, இவங்க மனித உரிமையை மீறலாக இருக்காங்க, அப்படி இப்படின்னு சொல்லி என்னமோ யோக்கிய மாதிரி வந்து அந்த சமூக ஆர்வலருக்காக வந்து ரோட்டில் இறங்கி போராடுவாங்க. ஆனால் இதே இது ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க திமுக அப்படின்னா அதே அரசு அடக்குமுறையை தான் இவங்களும் ஏவுவாங்க. அப்படி தான் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களையும் வந்து பேசினாரு அப்படின்றதுக்காக சிறையில் அடைச்சாங்க, குண்டாசு போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தந்தி டிவி நினைக்கிறேன், தந்தி தொலைக்காட்சியில் வந்த ஒரு செய்தியை எடுத்து பேசுகிறாரு. இவர் பேசுறதுக்கு முன்னாடியே தந்தியில் வந்து அந்த செய்தி தான் வந்திருக்கு, தந்தி தொலைக்காட்சியில் அந்த செய்தி தான் வந்திருக்கு. அதை எடுத்து தான் இவர் பேசுகிறாரு. அதில் இருக்க மாதிரியான வீடியோ தான் இவருடைய யூடியூப்லேயும் இருக்குது. ஆனால் இவர் வந்து அரசுக்கு எதிராக பேசிட்டாருன்னு சொல்லி இவர் மீது வழக்கு போடுறாங்க. எவ்வளோ வந்து ஒரு மோசமான ஒரு அரச அடக்குமுறை அப்படின்னு பாருங்கள். பேசினாலே யூடியூப்பில் பேசினாலே உன்னை கைது பண்ணுவேன், குண்டாஸ் போடுவேன், 6 மாதம் வந்து உன்னை அடுத்தடுத்து வழக்கு போட்டு உள்ளே வைப்பேன் அப்படின்னு சொல்வது எவ்வளோ பெரிய ஒரு அடக்குமுறையான ஒரு செயல். அதே தான் இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்திலும் நடக்குது. சவுக்கு சங்கர் வந்து ஒரு நேர்மையான சமூக போராட்டம்லாம் சொல்லலை, அதுவும் ஒரு சந்தர்ப்பவாதி தான். இருந்தாலும் அதை விட கேவலமாக வந்து நடந்துக்கிறாங்க, கொஞ்சம் கூட நேர்மையற்ற விதத்தில் தான் இந்த திமுக அரசு நடந்துக்குது அப்படின்றதுக்காக சொல்கிறேன். சவுக்கு சங்கருக்கு தெரியும் நம்ம எப்போனாலும் கைது செய்யப்படலாம் அப்படின்றது சவுக்கு சங்கருக்கே நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்ச பிறகு அவர் கஞ்சா பொட்டணத்தை நான் பாயிண்டில் வச்சுட்டா தெரிவார்.
கஞ்சா வந்து வச்சிருந்தாருன்னு சொல்லி அவர் மீது கஞ்சா வச்சிருந்தாருன்னு சொல்லி வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. காரில் போயிட்டு இருக்கும்போது தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணார், ஸ்டேரிங்கை திருப்பிட்டார் அப்படின்னு சொல்லி தப்பிக்க முயற்சி செஞ்சார், ஆபத்து ஏற்படுத்தினாருன்னு சொல்லி அது ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட நம்பக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இவரும் வந்து யோகியம்லாம் சொல்ல வரல, இருந்தாலும் இது எவ்வளோ கேவலமான ஒரு அரச அடக்குமுறையை ஏவிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இப்போ கூட நாம் தமிழர் கட்சியினர் இந்த வள்ளலார் பெருவெளிக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அப்படின்னும் போது ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து நாங்கள் தேர்தல் காலம் உங்களுக்கு வந்து அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்லாம் வீட்டு சிறையில் வச்சாங்க. அண்ணன் இசைமதிமாறன் அவர்களை கூட வீட்டு சிறையில் வச்சுருந்தாங்க. அது சம்மந்தமான காணொலிகள்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் பிஜேபி வந்து 1 லட்சம் வாக்குகளை காணான்னு சொல்லி ரோட்டில் இறங்கி போகிறாங்க. எங்களுடைய வாக்குகள் வந்து இல்லை, எங்களுடைய வாக்குகள் வந்து போட முடியாமல் போச்சுன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு கூட்டத்தை ஒரு நாலஞ்சு பெருசுகளை கூட்டு போய் போராட்டம் பண்ணுறாங்க. இதில் கேலி கூத்தான விஷயம் என்னென்னா, அந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு போட்ட அந்த மையம் என்பது இருக்குது. ஓட்டு போட்ட நபர்கள் தான் நான் ஓட்டு போட முடியல, என்னோட இதை காணா அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம், ஒரு போலியான ஒரு போராட்டத்தை பிஜேபி பண்ணுச்சு. அதுக்கெல்லாம் அனுமதி இருக்குது. அது சம்மந்தமானவங்க யாரையும் வீட்டு சிறையில் அடைக்கலை, யார் மீதும் வழக்கு பதிவு பண்ணல. ஆனால் இங்கே வந்து ஒரு திமுக அரசு வந்து ஒரு நிலத்தை ஆக்கிரமிப்பு நோக்கத்தோடு செயல்படுது, அதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக நாம் தமிழர் கட்சியினர் அந்த மக்களின் உரிமைக்காக போராடும் போது, அந்த மண்ணின் உரிமைக்காக போராடும் போது அவர்களை வந்து தண்டிக்கப்படுறாங்க, வீட்டு சிறையில் வைக்கப்படுறாங்க, வழக்குகள் போடப்படுது. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இப்போ தேர்தல் காலம், அதனால தான் நாங்கள் அனுமதியை மறக்கிறோம், அதனால தான் வீட்டு சிறையில் வைக்கிறோம்னா ஏன் பிஜேபிக்காரங்க மீது நீங்கள் அதை வைக்கல? பிஜேபி வந்து ரோட்டில் இறங்கி போராடும் போது அதை மட்டும் நீங்கள் அனுமதிச்சிங்க. இப்போ ஆளுக்கு ஒரு நியாயம் தானே. இப்போ பிஜேபியை பார்த்து இவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. பிஜேபி இவங்களோட குடுமி என்பது இந்த போதை வழக்கில் வந்து பிஜேபிகிட்ட வசமாக சிக்கிருச்சு. அதனால் பிஜேபியை பார்த்து இவங்களுக்கு ஒரு பயம், அதனால் பிஜேபி எதுவும் பண்ண முடியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினர் வளர்வதை வந்து தடுக்கணும், நாம் தமிழர் கட்சியினர் இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்கன்னா அது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க பேசுபொருளாகும், மக்களுக்கு வந்து இதன் மூலம் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுரும், வள்ளலார் பெருவெளியில் என்ன நடக்குதுன்றது மக்களுக்கு தெரிஞ்சிடும், எனவே இந்த விஷயம் வெளியே போகக்கூடாது, எல்லாத்தையும் வீட்டு சிறையில் வை அப்படின்னு சொல்வது அடக்குமுறையான ஒரு விஷயம்தான். இங்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த சமூக ஆர்வலராக இருக்கட்டும், இல்லை நடுநிலையான ஊடகங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே திமுகவினுடைய சார்புடையதாக தான் செயல்பட்டுகிட்டே இருக்குது இத்தனை ஆண்டுகளாக. பேருக்கு வேணும்னாலும் திமுக செய்த, அதாவது திமுகவை பாதிக்காத ஏதாவது ஒரு எதிர்ப்பை அவங்க காட்டுவாங்களே தவிர திமுகவினுடைய ஆட்சி அதிகாரத்தை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் இங்கே இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் சரி, இந்த சமூக ஆர்வலர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த 200 ரூபா ஊப்பி கூட்டமும் சரி, இது யாருமே செயல்படவே மாட்டாங்க. அதனால தான் நீங்கள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது கூட இவங்க எல்லாருமே வந்து தொடர்ந்து அதிமுகவுக்கு எதிராக போராடி பேசிடுவானுங்க. ஆனால் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா இவங்க எல்லாரும் சைலண்ட் மூடில் போயிடுவாங்க. அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறது கூட இங்கே நாதி இருக்காது. அதனால தான் இங்கே நாம் தமிழர் கட்சியினரும் தமிழ் தேசிய ஆதரவாளரும் தொடர்ந்து திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்கோம். இங்கே நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய ஆதரவாளரும் இல்லைன்னு வச்சுங்களேன், என்னமோ திமுக ஆட்சி என்பது பொற்காலம் மாதிரியும் தமிழ்நாடு முழுக்க தேனாரும் பாலாரும் ஓடுற மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய அந்த சமூக ஆர்வலரும் சரி, இங்கே இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் சரி பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. எப்படி மோடி வந்து மத்தியில் எல்லா மீடியாக்களையும் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அவங்களை எதிர்த்து பேசக்கூடிய மீடியாக்களை எல்லாம் முடக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு மோடி ஆட்சி சிறப்பான ஆட்சின்ற மாதிரி விளம்பரங்களை பண்ணிக்கிட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கிட்டு இருக்காங்களோ, அதே வேலையைத்தான் 50 ஆண்டுகளாக இங்கே இருக்கக்கூடிய அச்சு ஊடகங்களையும் காட்சி ஊடகங்களையும் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு திமுக அரசு செஞ்சுக்கிட்டே இருக்கு. இதனால தான் நாம் தமிழர் கட்சியினர் மீண்டும் மீண்டும் கடுமையான விமர்சனங்களை வைத்து தொடர்ந்து வந்து இந்த திமுகவை எதிர்த்து அதனுடைய அந்த போலி முகத்தை வந்து அம்பலப்படுத்தக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் செய்கிறோம், இனியும் செய்வோம், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த திமுக என்பது முற்றுமுழுதாக இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடு புடுங்கி எறியும் வரைக்கும் tamil தேசிய ஆதரவாளர்கள் ஒருபோதும் இந்த அடக்குமுறையை பார்த்து பயப்படாமல் தொடர்ந்து திமுகவை அம்பலப்படுத்தக்கூடிய வேலைகளை, திமுகவை அரசியல் ரீதியாக வீழ்த்தக்கூடிய வேலைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ தெரியுதா ஏன் வந்து மற்ற கட்சிகளை விட திமுகவை வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு? ஏன்னா இங்கே மற்ற கட்சியை எதிர்க்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்கான். ஆனால் திமுகவை எதிர்க்கிறதுக்கு இங்கே உண்மையும் நேர்மையுமாக அந்த மண்ணில் நிற்கிறது tamil தேசிய ஆதரவாளர்களும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். இதுதான் அதற்கான காரணம். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.